அனைவருக்கும் வணக்கம். கோடி நன்மை தரும் ஆடி முதல் நாள் அன்று அம்மனையும் குலதெய்வத்தையும் வீட்டிற்கு எப்படி அழைப்பது, வீட்டில் வழிபடும் முறை என்ன, வழிபட உகந்த நேரம் என்ன, படையலிட்டு வழிபடும் நேரம் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நிலைவாசல்ல இந்த ஒரு தீபம் ஏற்றினால் போதும். அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ ஆடி மாசம் நம்ம ஊர் முழுக்க திருவிழா கோலமா இருக்கும். பால் குடம் எடுக்கிறது, நேர்த்தி கடன் செலுத்துறது, அம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறது, கோயிலேயே தங்கி வழிபடுறது, அம்பாளுக்கான சிறப்பு பூஜைகள்ல கலந்துக்கிறது, கூழ் ஊத்துறது, குலதெய்வ கோயில்ல பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபடுறது, நம்ம எல்லையில இருக்கிற அம்மன் கோயில்ல பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆடி மாசம் நடக்கும். பக்தி பரவசமா இருக்கக்கூடிய ஒரு மாசம் ஆடி மாசம். இந்த ஆடி மாசம் முழுக்க நம்ம அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுக்க நம்ம சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். ஆடி மாசம் முழுக்க எல்லாராலையும் பூஜை பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனா ஆடி மாசம் முழுக்க பண்ண முடியல அப்படின்னாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா மிஸ் பண்ணாம அம்பால வீட்டுல வழிபடுறது. அதே மாதிரி கோயிலுக்கு போயும் நம்ம அம்பால வழிபடுறது ரொம்பவே நல்லது. சுமங்கலி பெண்கள் ஆடி மாதம் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த வருஷம் ஆடி முதல் நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி முதல் நாள் வருது. வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வழிபடலாம். இன்கேஸ் அந்த டைமை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா கூட காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வழிபடலாம். மாலை ஆலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள நம்ம அம்பால வழிபடலாம். ஸோ எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் அதிகாலையிலேயே பண்றது தான் ரொம்பவே பெஸ்டா இருக்கும். முடிஞ்சா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடலாம். ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. நாலரை டு ஆறு. ஸோ அந்த டைம்ல நம்ம எந்த பூஜையா இருந்தாலும் நம்ம பண்ணலாம். அது இன்னுமே சிறப்பா இருக்கும். மதியம் படையலிட்டு வழிபடும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சுக்குள்ள நம்ம படையலிட்டு வழிபட்டு முடிச்சிடணும். ஸோ இப்ப ஆடி முதல் நாள் அம்பாலையும் குலதெய்வத்தையும் வழிபடும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். எந்த ஒரு ஃபெஸ்டிவலா இருந்தாலும் வீடு ஃபுல்லா கிளீன் பண்றது, மாப் பண்றது, பூஜை அறையில இருக்கிற சாமி படங்கள்லாம் தொடச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகா அலங்காரம் பண்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னாடி நாளே வந்து பண்ணிடுவோம். என்னைக்கு பூஜை பண்ண போறோமோ அந்த நாள் அன்னைக்கு நிலவாசல்ல நிறைவா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிக்கணும். மாக்கோலம் போடுறது ரொம்பவே விசேஷம். மாக்கோலம் போட்டதுக்கு அப்புறம் மாவிலை தோரணம் நம்ம ஜென்ரலா கட்டுவோம். ஸோ மாவிலை தோரணத்தோட சேர்த்து வேப்பிலை தோரணமும் நம்ம இந்த நாள் அன்னைக்கு கட்டணும். ஸோ வேப்பிலை வந்து அம்மனுக்கு உகந்தது அப்படின்றதுனாலையும் கிருமி நாசினியா செயல்படுது அப்படின்றதுனாலையும் தான் நம்ம வேப்பிலை தோரணம் கட்டுறோம். அது மட்டும் இல்லாம நம்ம நிலைவாசல்ல மஞ்சளை தடவுறதுக்கான காரணமும் அதுதான். நோய் எதிர்ப்பு சக்தியா அது ஆக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாம நெகட்டிவ் வைப்ஸை வீட்டுக்குள்ள கொண்டு வராம அது தடுக்கும். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு நல்லது இருக்கும். சிலர் ஆன்மீக ரீதியா சொன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, சிலர் சயின்டிஃபிக்கலா சொன்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் எதுவா இருந்தாலும் சரி, அந்த காலத்துல வரையறுக்கப்பட்ட எல்லா விஷயத்திலையுமே கண்டிப்பா நல்லது ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுட்டு நம்ம பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணும் பொழுது கட்டாயம் நமக்கும் நல்லதே நடக்கும். ஸோ நிலவாசல்ல ஏன் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா, நிலவாசல்ல தான் குலதெய்வம், அஷ்ட தேவதைகள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. ஸோ அவங்கள வரவேற்கிற விதமா ஃபர்ஸ்ட் நம்ம நிலவாசல்ல இருந்து ஆரம்பிக்கணும். மஞ்சள் பூசி கோலம் போட்டு அதுல லெமனை ரெண்டா கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம் வச்சு வச்சுக்கணும். அது கூடவே பூ வேப்பிலையும் கொஞ்சம் வச்சு நம்ம நிலவாசலை அலங்காரம் பண்ணிக்கலாம். ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல தண்ணி நிரப்பி கொஞ்சமா மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம், ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து வேப்பிலையால வீடு முழுக்க நம்ம தெளிச்சு விட்டுறணும். இதை வந்து எல்லா விசேஷ நாட்கள்லையும் நம்ம இந்த மாதிரி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ்லாம் அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பண்ற பூஜைக்கான முழு பலனை நமக்கு அது தரும். பூஜை அறையில எல்லா சாமி படங்களுக்கும் பூக்களை சாத்திரணும். அம்பாளுக்கு உகந்த வாசனை பூக்கள் வந்து நம்ம சாத்தலாம். மல்லிகை சாத்துறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ தாமரை மலர் கிடச்சிச்சு அப்படின்னா தாமரை கூட நம்ம சாத்தலாம். ஸோ உங்கள் வீட்டில் மணப்பலகை இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து அதில் மாக்கோலம் போட்டு அதுக்கு மேலே சிகப்பு நிற துணியை விரிச்சு அதுக்கு மேலே அம்பாளோட படத்தை வச்சிடணும். பக்கத்துலேயே நம்ம குலதெய்வத்தோட படத்தையும் வச்சிடணும். ஸோ இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு கலசம் ஒன்று ரெடி பண்ணிக்கணும். கலச சொம்பெடுத்து உங்களுக்கு கலச நூல் சுத்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா அழகாக சுத்திடுங்க. இன்கேஸ் அதை சுத்த தெரியல அப்படின்னாலும் கலசத்தோட முகப்பு பகுதியில் மஞ்சள்ல நினைச்ச நூலை மஞ்சள் கிழங்கு வச்சு நம்ம கட்டிடணும். ஸோ அதுவுமே கலச நூல் முழுமையாக சுத்தினா என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நூல் சுத்திட்டு அந்த கலச சொம்பை ஒரு பித்தளை பிளேட்ல அச்சதையை பரப்பி, அச்சதையோ அப்படி இல்லைன்னா பச்சரிசி எதுவாக இருந்தாலும் சரி அதை பரப்பி அதுக்கு மேலே ஒரு ரூபாய் காயின் வச்சு அந்த கலச சொம்பை நம்ம வச்சிடணும். வச்சுட்டு அதில் ஃபுல்லாக நம்ம தண்ணியை நிரப்பிக்கணும். தண்ணியை நிரப்பிட்டு மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், ஒரு லெமன், அது கூட ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே மாவிலை கொத்து வைக்கணும். ஸோ ஜென்ரலாக மாவிலை கொத்து வைப்போம். மாவிலை கொத்தோடு சேர்த்து வேப்பிலை கொத்தையும் நம்ம வந்து அந்த கலச சொம்புக்கு மேலே வைக்கணும். பூ வச்சு நம்ம கலச சொம்பு ரெடி பண்ணிக்கலாம். அந்த கலச சொம்புல நீங்கள் எழுந்தருளி எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி அம்பிகையையும் குலதெய்வத்தையும் நம்ம மனதார வழிபட்டுக்கணும். ஸோ எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வெத்தலையில மஞ்சள் பிள்ளைய பிடிச்சு குங்குமம் வச்சு அருகம்பில் மாலை சாத்தி விநாயகர் ஸ்லோகம் சொல்லி விநாயகரை ஃபர்ஸ்ட் நம்ம வழிபட்டுக்கணும். விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் குலதெய்வத்தை மனசார வழிபட்டுட்டு எப்பயுமே எந்த ஒரு புது தொடக்கமா இருந்தாலும் நம்ம வந்து வைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பால் காய்ச்சறோம் அப்படின்னாலே இந்த கிரகப்பிரவேசத்துல நம்ம வைப்போம் தெரியுமா, அரிசி, துவரம்பருப்பு, புளி, வெல்லம், கல்லுப்பு, ஸோ இதெல்லாம் வந்து வைப்போம். ஸோ அதே மாதிரி இது ஆடி மாசத்தோட முதல் நாள், ஆடியோட தொடக்கம் அப்படின்றதுனால இந்த பொருட்களை எல்லாம் நம்ம வந்துட்டு அம்பாளுக்கு முன்னாடி வைக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வச்சிருப்போம். வீக்லி ஒன்ஸ் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ எப்போ பண்ணாலும் சரி, இந்த நாள் அன்னைக்கு அதை புதுசாக அம்மனுக்கு முன்னாடி இந்த அஞ்சு பொருட்களையும் நம்ம வச்சு நம்ம அம்பாளை வழிபடுறது ரொம்பவே விசேஷம். ஸோ எப்பயுமே குலதெய்வத்தை வந்து வழிபடுறதுக்காக ஆடி மாதம் அப்படி இல்லைன்னா தை மாதம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வருவாங்க. எப்படி தை மாசம் பொங்கல் அன்னைக்கு பண்ணுவோமோ அதே மாதிரி ஆடி மாசத்துலயும் இந்த மாதிரி குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்பவே நல்லது. வீட்லயே கூட நம்ம குலதெய்வ போட்டோ வச்சு குலதெய்வத்தை இந்த நாள் அன்னைக்கு வரவேற்று நம்ம வழிபடும் பொழுது குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். குலதெய்வ தீபத்தை நம்ம ஏத்திக்கணும். அம்பாளுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்துறது ரொம்பவே விசேஷம். ஸோ உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை செஞ்சு அம்மன் பாடல்கள் பாடி நம்ம இந்த நாள் அன்னைக்கு பூஜை பண்ணணும். லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, அம்மனோட நூத்தி எட்டு போற்றி, அஷ்டகங்கள், உங்களுக்கு எந்த ஸ்லோகங்கள்லாம் தெரியுமோ ஸோ அதெல்லாம் சொல்லி நம்ம அம்பாளுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், நூத்தி எட்டு காயின்ஸ் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஸோ அம்பாளை குளிர்விக்கிற விதமா நம்ம ஸ்லோகங்கள் சொல்றது, அர்ச்சனை பண்றது, மனதார வழிபடுறது, இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது அம்பாளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ அர்ச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம செஞ்ச நெய்வேத்தியத்தை படைக்கணும். ஸோ சக்கரை பொங்கலோ இல்லை பால் பாயாசமோ, ஸோ எந்த ஒரு நைவேத்தியமாக இருந்தாலும் நம்ம அம்பாளுக்கு படைச்சு தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் குலதெய்வத்தையும் அம்பாளையும் நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும், வணங்கணும். முக்கியமாக மாலை நேரத்தில் நம்ம அம்பாள் கோயிலுக்கு போய் அம்பாளை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. அம்பாள் கோயிலுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்டு முழுக்க அம்பாளோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. பணவரவு அதிகரிக்க நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே நிலவாசல்ல விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில விளக்கேற்றுவோம். இது டிஃபால்ட்டான ஒரு விஷயம். இந்த ஆடி மாசம் முழுக்க நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நிலவாசல்ல நம்ம எப்பயும் போல தீபம் ஏத்த போறோம். ஆனா தீபம் ஏத்தும் பொழுது ஒரு பித்தளை பிளேட்ல அச்சதையோ பச்சரிசியோ அதை பரப்பி அதுக்கு மேல ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேல வேப்பிலையை பரப்பிட்டு அதுக்கு மேல அகல் தீபம் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டு நம்ம ஏத்தணும் அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கிரியேட் பண்ணும். பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கு அப்படின்னா பை டிஃபால்ட்டாவே நமக்கு நடக்கிற எல்லாமே பாசிட்டிவாவே நடக்கும். ஸோ இதை ஆடி மாதம் முழுக்க நம்ம செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ எல்லா நாளும் நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டு எல்லாராலையும் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்கேஸ் எல்லா நாளும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஆடி செவ்வாய் வெள்ளி ஆடி ஞாயிற்றுக்கிழமைகள்லையாவது ஏற்றணும். இல்லை மூணு நாளும் ஏற்ற முடியாதுன்னா அட்லீஸ்ட் ஆடி வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுறது ரொம்பவே நல்லது. இது பணவரவை அதிகரிக்கும். அடுத்தடுத்து நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதாவே நடக்கும். ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது. அதாவது நம்ம பக்கத்துல இருக்கிற சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சு, அது எந்த எண்ணிக்கையில வேணா இருக்கலாம், ஒற்றைப்படை எண்ணிக்கையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பதினொன்னு, ஏழு, அஞ்சு, மூணு அந்த மாதிரி எண்ணிக்கையில சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சு அம்பா அம்பாளுக்கு செஞ்ச நெய்வேத்தியத்தை பிரசாதமாக அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு தாம்பலம் கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். சில பேர் நானும் தாம்பலம் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் யூஸே இல்லாத விலை கம்மியில் இருக்கிற ப்ளவுஸ் பிட்டை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி அதை இதெல்லாம் ஒரு ப்ளவுஸ் பிட்டா அப்படின்னு அவங்க சொல்கிறதும் ஒன்று தான், அவங்கள கூப்பிட்டு நம்ம கொடுக்காம இருக்கிறதும் ஒன்று தான். கொடுக்கறத நம்ம பதினோரு பேர்த்துக்கு தான் கொடுக்கணும், இருபத்தோரு பேர்த்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கூப்பிடுறது மூணு பேராக இருந்தாலும் சரி, ஈவன் ஒருத்தராக இருந்தால் கூட சரி, மனதார சந்தோஷப்படுற மாதிரியான தாம்பூலமாக கொடுக்கணும். அதை அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ப்ளவுஸ் பிட்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் வச்சு வெத்தலை பாக்கு, தாலி சரடு, மஞ்சள் கிழங்கு அது செட்டாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வர அந்த மஞ்சள் குங்குமம்லாம் அந்த அளவு ஒர்த்தாக இல்லை. ஸோ நீங்கள் செப்பரேட்டாக அதை வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் வீட்லேயே வந்து பேக்கெட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஸோ கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஸோ இது எல்லாம் வந்துட்டு தாம்பூலத்தில் பேசிக்காக இருக்க வேண்டியது. ஸோ அதை தாண்டி உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அது நீங்கள் கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தாம்பூலத்தை அவங்களுக்கு கொடுத்து குங் அவங்க நம்மளை விட பெரியவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்க நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். முக்கியமாக அம்பாளோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீடு தேடி வர பெண்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்க அம்பாள் ரூபமாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. எப்பயுமே மாலை நேரத்தில் யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் எல்லா நேரத்துலையும் ப்ளவுஸ் பிட்டு அதெல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. குங்குமம் நம்ம கட்டாயம் கொடுக்கணும். ஒரு பேசிக்கான ஹேபிட்டாவே நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அம்பாளோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.